நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மேலும் மேலும் அதிகரிச்சு எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை கொஞ்ச நாள் அடைய போகுது நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். சவரனுக்கு இரநூறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய். கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு இரநூத்தி பதினாறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை கடந்த ஒரு மூணு நாளாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் டெய்லியும் அதிகரிச்சுட்டே இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் விலை அப்டேட் பண்றேன். தங்கம் விலை குறையும் போது நான் பதிவு பண்ணா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு அந்த அன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நீங்க எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை காலை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.